அனைவருக்கு வணக்கம். Aaha kalyanam new promo. அந்த வீட்டுக்கு வாசல்லே நின்றுட்டுருக்காங்க. அப்புறம் பார்த்தா அந்த சார் வராங்க. யாரும்மா நீங்கன்றாங்க. சார், என்கிட்ட பணம் கொடுத்தது நீங்கள் தானே, ஏதோ ஒரு மிஸ்டேக் நடந்திருக்கு, எப்படி நீங்கள் அந்த பணத்தை என்கிட்ட வந்து கொடுத்தீங்க, அந்த பணம் எந்த பணம், யார் அதை கொடுக்க சொன்னாங்கன்ட்டு எல்லா டீட்டெயிலும் எனக்கு தெரிஞ்சாகணுன்றாங்க. இங்கே பாரும்மா, எனக்கால எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு வந்து பண்ணுறாங்க. உங்களுக்கு தெரியாத கண்டிப்பாக இருக்க சான்ஸ் இல்லை, யாரையோ காப்பாற்றுறதுக்காக நீங்கள் இப்படி ஒரு விஷயத்த பண்ணுறீங்கன்னு நல்லா தெரியுது சார். இதனால் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் தெரியுமா சார், எவ்வளோ தண்டனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கோம் தெரியுமா, ஆனால் அதெல்லாம் தெரியாமல் உங்கள் இஷ்டத்துக்கு பொய்யை சொல்லிட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு எனக்கு உண்மை நீங்கள் சொல்லி ஆகணுன்றாங்க. சொன்னீங்கன்னா இவ்வளோ பிரச்சனை வரவே வராது சார்ன்றாங்க. உண்மையை சொல்லுங்கன்றாங்க. இங்கே பாருங்கம்மா, நீங்கள் என்ன கேட்டாலும் என்கிட்ட உண்மை இல்லை இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு கட்டத்தில் கோடீஸ்வரி அவங்களுடைய ஆட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரு, உண்மையை சொல்லலை, இன்னைக்கு நீ எங்ககிட்ட இருந்து தப்பிக்க முடியாதுன்ட்டு செம மாசம் அந்த இடத்துல கோடீஸ்வரி அவங்கள போட்டு வெளு வெளுன்னு இழுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இல்லை இல்லை நான் சொல்லிடுறேன்றாங்க. ஒழுங்கு மரியாதையை உண்மையை சொல்ல அப்படின்றாங்க. அப்புறம் தான் தெரிய வருது எல்லாத்துக்கும் காரணம் கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதமுடைய எல்லா விஷயங்களுமே சொல்லிடுறாங்க. பயங்கர அதிர்ச்சி ஐஸ்வர்யாவுக்கு. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.